வணக்கம் தோழர்களே. அறிவியலின் நிறம் சிவப்பு உங்களை அன்போடு வரவேற்கிறது. வழக்கம் போல் முதலில் உரை வீச்சு. இன்றைய உரை வீச்சின் நாயகர் ரிச்சர்ட் ஃபைன்மன், உலகத்தின் தலை சிறந்த அறிஞர்களில் ஒருவர். இன்று நாம் பயன்படுத்தும் நேனோ தொழில்நுட்பத்திலிருந்து அனைத்தையும் அன்றைக்கு கற்பனை செய்த அற்புத அறிஞன் ரிச்சர்ட் ஃபைன்மன். ஆனால் இந்த ரிச்சர்ட் ஃபைன்மன் அமெரிக்காவில் ஒரு பேராசிரியராக இருந்து பல நாடுகளுக்கு சென்று உரையாற்றி கொண்டிருந்த பொழுது 3 முறை இவர் ஒரு கம்யூனிஸ்டா என்று பார்ப்பதற்கு அமெரிக்காவின் உளவுத்துறை FBI இவர் வீட்டிலே ரெய்டு விட்டது என்பது ஒரு தனி செய்தி. ரிச்சர்ட் ஃபைன்மன் சொல்லுகின்றார், நாலேஜ் என்கின்ற அறிவு பொது உடைமையாக இருக்க வேண்டும். நாலேஜ் பொது உடைமையாக இருப்பதுதான் என்னுடைய நோக்கம். அந்த நோக்கத்திற்கு ஆதரவான சோசியலிசம் முதல் அனைத்து இடதுசாரி சிந்தனைகளையும் நான் ஆதரிக்கிறேன் என்று ஒரு திறந்த மனதோடு அறிவித்தவர் ரிச்சர்ட் ஃபைன்மன். இப்போது நான் புத்தகத்திற்கு செல்வோம். இன்றைக்கு பூச்சிகளின் உலகம் அற்புதமானது. உலக அளவில் கரப்பான் பூச்சிகளில் இருந்து புரோட்டீன் என்கிற புரதம் இன்று தயாரிக்கப்படுகிறது. பல பூச்சிகளை உணவாக உட்கொள்ளும் நிலையில் இருக்கிறோம். ஆனால் சோவியத்தில் முதன் முதலில் the book of insects என்கிற புத்தகம் வெளிவருகிறது. 1948 வெளிவந்த இந்த புத்தகம் மிக அற்புதமான ஒரு புத்தகம். இதை எழுதியவர் விட்டாலி டெனாஸ்கு என்கிற ஒரு அறிஞர். உலகத்தின் மிக பழமையான உயிரினம் பூச்சிகள் தான் என்று அவர் அறிவித்தார். இந்த பாலைவனத்தினுடைய மணல் குன்றுகளுக்குள் வசிக்கின்ற வண்டுகள், இதை தவிர எப்படி புயலை இந்த வண்டுகள் சமாளிக்கின்றன என்பது குறித்த இந்த பல விவரங்களை கொண்டுள்ள இந்த புத்தகம் 1300 ஒளிப்படங்களை கொண்டுள்ளது. சிறப்பான இந்த புத்தகம் இன்றைக்கும் பாடப்புத்தகமாக பின்பற்றப்படுகிறது. எதிர்கால பூச்சியியலின் அடிப்படைகளை பேசுகின்ற இந்த புத்தகம் சொல்கின்றது, நீங்கள் எவ்வளவு முயற்சி செய்தாலும் எத்தனை மூளையை சுரண்டி கொண்டாலும் ஒரு சிலந்தியை போல ஒரு இயந்திரத்தை கண்டுபிடிக்க முடியாது என்று சொல்லி இந்த புத்தகம் முடிவடைகிறது. இன்று நாம் பார்க்க இருக்கும் அற்புத சோவியத் அறிவியல் அறிஞர் லெவ் லாண்டாவோ. 1930ஆம் ஆண்டு ஒரு அற்புத சம்பவத்தோடு நாம் தொடங்கலாம். ஆல்பர்ட் ஐன்ஸ்டைன் லீப்னிஸ் என்கிற நகரில் உரையாற்றி கொண்டிருக்கிறார். 1.5 மணி நேரம் பேசினார் ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன். அவருக்கு பின்னால் இருந்த கரும்பலகை முழுவதும் கணிதத்தால் நிரப்பப்பட்டிருந்தது. உரை முடிந்த பிறகு அவையிலே அறிவித்தார்கள், ஏதாவது கேள்விகள் இருந்தால் கேட்கலாம் என்று அறிவித்தார்கள். ஐன்ஸ்டீனை போய் யார் கேள்வி கேட்கப் போகிறார்கள்? எல்லோரும் நடுங்கியபடி ஆச்சரியத்தோடு உட்கார்ந்திருந்த பொழுது ஒரு 20 வயது இளைஞர் எழுந்து நின்றார். எழுந்து நின்ற அந்த அறிஞர், ஐன்ஸ்டீன் என்று சொன்னதெல்லாம் உண்மையாக கூட இருக்கலாம், ஆனால் அவர் அங்கே எழுதியிருக்கின்ற இரண்டாவது சமன்பாட்டுக்கும் மூன்றாவது சமன்பாட்டுக்கும் இடையிலே தவறு இருக்கிறது என்று அறிவித்துவிட்டு அமர்ந்து விட்டார். ஒரு நிமிடம் ஐன்ஸ்டீனுக்கு வியர்த்து கொட்டுகிறது. எப்படி தவறு இருக்க முடியும்? ஆச்சரியத்தோடு ஐன்ஸ்டீன் எதை எதையோ யோசித்துக் கொண்டு வழக்கமாக தன்னுடைய பெரிய மீசையை தடவிக்கொண்டே அந்த கணிதத்தை பார்க்கிறார். சரியாக 11வது ஸ்டெப்பில் தவறு இருந்தது. உண்மைதான், அந்த இளைஞர் சொன்னது உண்மை. இந்த முழு ஃபார்முலாவிலும் தவறு இருக்கிறது. இன்று நான் பேசிய அனைத்தையும் மறந்து விடுங்கள் என்று சொல்லிவிட்டு அரங்கத்தை விட்டு வெளியேறினார் ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன். அந்த இளைஞர் தான் லெவ் லாண்டாவோ, சோவியத் யூனியன் கொடுத்த அற்புதமான அறிவியல் அறிஞர். ஒரு பிசிஸ்ட் என்றால் லாண்டாவோ. இன்றைக்கும் ரஷ்யாவில் உள்ள பிரம்மாண்டமான பிசிக்ஸ் கல்வியகத்திற்கு லாண்டாவோ பிசிக்ஸ் சென்டர் என்றுதான் பெயர். அப்படிப்பட்ட அறிஞர் லாண்டாவோ நமக்கு என்ன வழங்கினார்? அவர் வழங்கியதான் குவாண்டம் மெக்கானிக்ஸ். இன்றைய ஆண்டு 2025 நாம் குவாண்டம் மெக்கானிக்ஸ் ஆண்டாக உலகில் அனுசரித்து வருகிறோம். ஐநா சபை குவாண்ட ஆண்டு என்று அறிவித்த இந்த ஆண்டில் லாண்டாவோ நினைவு கூறப்படுகிறார். காரணம், லாண்டாவோ டீகோடிங் என்று தனியாக அணுவுக்கு உள்ளே புகுந்து உட்துகள்களை ஆராய்கின்ற ஒரு தனி துறை உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த லாண்டாவோ மிக சிறப்பாக தன்னுடைய கண்டுபிடிப்புகளை நிகழ்த்தி கொண்டே வருகிறார். அப்படி வருகின்ற பொழுது ஒரு சமயத்தில் பாதி சமன்பாடுகளை நிரப்பிவிட்டு காரில் போகும் பொழுது விபத்துக்கு உள்ளாகிறார். விபத்துக்கு உள்ளானவர் கோமா என்கின்ற நினைவிலி ஸ்டேஜுக்கு போய்விடுகிறார். 3 ஆண்டுகள் கழித்து கோமாவில் இருந்து திரும்புகிறார். தான் மீதம் வைத்த ஃபார்முலாவை திரும்ப எழுதுகின்றார். அடுத்த 3 ஆண்டுகளில் நோபல் பரிசு பெறுகின்றார். எப்பேற்பட்ட அறிஞராக லாண்டாவோ இருந்திருக்க வேண்டும். சோவியத் அறிவியலை போற்றுவோம். அடுத்து நாம் பார்க்க இருப்பது இந்திய அறிவியலின் சோவியத் முகம். இந்திய அறிவியலின் சோவியத் முகத்தில் மிக முக்கியமான ஒரு கதை, கிரயோஜெனிக் என்கின்ற அந்த இயந்திரத்தை உருவாக்க நம் இஸ்ரோ பட்ட பாடுகள் சம்பந்தப்பட்டது. கிரயோஜெனிக் என்பதுதான் எதிர்காலத்தினுடைய ராக்கெட் என்ஜின் என்பது கண்டுபிடிக்கப்பட்ட பொழுது நாம் ரஷ்யாவோடு ஒரு ஒப்பந்தம் செய்து கொண்டோம். You are Rao அவர்களும் ரஷ்யாவினுடைய விண்வெளி அமைப்பினுடைய தலைவர் அலெக்சி வாசின் என்பவரும் ஒப்பந்தத்தில் கையொப்பமிட்டார்கள். அதன்படி கிரயோஜெனிக் என்கின்ற அந்த இயந்திரத்தினுடைய அடிப்படைகளை ரஷ்யா இந்திய விஞ்ஞானிகளுக்கு சொல்லிக் கொடுக்கும். ஆனால் அமெரிக்கா உடனடியாக அதை தடை செய்தது. 20 ஆண்டுகளுக்கு யாரும் இந்தியாவுக்கு அதை சொல்லிக் கொடுக்க கூடாது என்று அந்த தடை விதிக்கப்பட்டது. அதை மீறி இந்தியர்கள் எப்படி சுயமாக ஆய்வு செய்து கிரயோஜெனிக் என்கிற ஒன்றை அடைந்தார்கள் என்பது தனிக்கதை. இந்தியாவினுடைய ஒரு ஆய்வாளர் குழு எப்படி ரஷ்யாவுக்கு விஜயம் செய்தது, எப்படி அவர்கள் இங்கு இருக்கின்ற அற்புதங்களை சாதித்தார்கள் என்பது மிக பிரம்மாண்ட வெற்றி கதையாகும். இப்படி இந்தியா தடுமாறிய போதெல்லாம் தோள் கொடுத்து தாங்கிய ஒப்பற்ற தோழன் சோவியத் யூனியன் என்பதை நாம் ஒருபோதும் மறக்கக்கூடாது. நன்றி, மீண்டும் சந்திப்போம்.